Green Park Little Kingdom Montessori பள்ளியினுடைய பதினைந்தாவது ஆண்டு விழா. இந்த இனிய மாலை பொழுதில் மிக ஒரு சிறப்பான ஒரு வரவேற்புரை பார்க்கின்ற போதே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. நாங்கள் ஆசிரியராக கல்லூரியில் இருக்கின்ற போது ஒரு மாணவனிடம் வரவேற்புரை வாசிக்க சொன்னால் அவன் தாளை பார்த்து தான் வாசிப்பான். இங்கே அந்த பொண் ஒரு பார்க்காமையே சொன்னது ரொம்ப மிக மிக சிறப்பு. அது ஒரு எல்கேஜி தான் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அருமையான ஒரு தொடக்கம். இந்த பள்ளியினுடைய தாளாளர் மிக சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பு. இந்த பதினைந்து ஆண்டுகளாக இதை கட்டுக்கோப்புடன் கொண்டு போவது என்பது, ஒரு நிகழ்வை நடத்துவது என்பதே ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இந்த பள்ளியை மிக சிறப்பாக ஒரு தாய்மை உணர்வோடு நடத்தி கொண்டு இருக்கின்றார். அம்மா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கு முதல்வர் அவர்கள் நாராயணன் எளிமையும் தன்னடக்கமும் நிரம்பியவர். என்னை அறிமுகம் செய்த ஹெலன் கெல்லர் சங்கத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரி தேவகி அவர்களே, மிக அருமையாக இறைவணக்கம் பாடிய லயன்ஸ் கௌசல்யா அம்மா அவர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள பெற்றோர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேரன்பு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியில் தேசிய அளவில் முதலிடம் பெற்ற செஸ் சாம்பியன் இருப்பதாக அம்மா அவர்கள் சொன்னார்கள் பேசும்போது. ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதாவது கல்வியோடு சேர்ந்து உங்களுடைய தனித்திறமைகளை குழந்தைகளுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் அதை வளர்த்தெடுக்க வேண்டும். அதே போல யோகாவும் இருப்பதாக சொன்னார்கள். இன்று அன்பாக பேசுங்கள் என்று சொல்லும்போது லயன்ஸ் கிளப் ஐயா அவர்கள், முகமது சபி அவர்கள் சொன்னார்கள். அவரும் வந்து மிக ஒரு சிறந்த ஒரு பண்பாளர். அன்பை விதையுங்கள் உங்கள் பிள்ளைகளிடம் என்று சொன்னார். நீங்கள் இது போன்ற ஒரு யோகா கலைகளை எல்லாம் கற்றுக்கொண்டாலே அன்பானது தானாக வந்து சேர்ந்துவிடும். அதை தவறாமல் நீங்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த பள்ளி ஒரு உகந்ததாக இருக்கின்றது.
அதே போல இந்த வேற்று அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனி திறமைகளை நாம் இப்பொழுதுதான் கண்டறிய முடியும். இந்த வயதில் தான் நாம் கண்டறிய முடியும். இந்தி பயிற்சியும் இருப்பதாக சொன்னார்கள். நாம் நம்முடைய மொழியானது தாய்மொழியாக இருந்தாலும் இன்று அவசியமானது ஒரு மொழியை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஆங்கிலமாக இருந்தாலும் அதற்கு இணையாக ஒரு மொழியை நீங்கள் இன்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட நூறு பேரை அந்த பிராத்மிக் எக்ஸாமில் இருந்து எட்டு எக்ஸாம் வரைக்கும் தேர்ச்சி அடைய வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். மிகுந்த ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் அம்மா அவர்களுக்கு. அதாவது மொழி என்பது ஒரு உங்களுடைய அந்த கருத்து பரிமாற்றத்தையும் எண்ணத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணும். இப்போ உங்க குழந்தைகள் படித்து விட்டு வடநாடு செல்லுகின்ற போது அங்கு வந்து இந்தி மிகவும் ஒரு பயன்பாடு உடையதாக இருக்கும். அதனால் அதை கற்றுக்கொள்வதில் தவறில்லை. அதே போல கையெழுத்து பயிற்சி இருப்பதாக சொன்னார்கள். இருபது வருடங்களாக தொடர்ந்து நான் தனியாகவும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். எழுத்து என்பது ஒருவனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி அவங்க எழுதும்போது அதை நல்லா வந்து படித்து படிக்கும்போதும் வந்து அது அவன் வந்து தப்பாக எழுத மாட்டான் கட்டாயம். ஏன்னா அந்த எழுத்துனாலே தெரிஞ்சுக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழி கிறுக்கலாக எழுதக்கூடியவர்கள் எப்படி வேணால் எழுதலாம். இதை பா இது அவங்க சொல்லும் போது என்று எனக்கு ஒரு நினைவுக்கு வருகிறது. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் அந்த பருவ தேர்வு செமஸ்டர் என்று சொல்கிறோமே, அது நான் ஒரு மாணவனுடையது திருத்திட்டு இருந்தேன். பையனுங்க தான். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களும் ஞாபகத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், நல்லா படிக்காதவங்களும் ஞாபகத்துக்கு வந்துட்டு தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு பக்கம் அதில் எழுதியிருக்கான். அதாவது பக்கத்துக்கு ஒரு மார்க்காவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழில் உள்ள கேள்வி பகுதி ஆ ஆவன்னா ஈ எல்லா கேள்விகளையும் எழுதி வச்சிடறான். அதுக்கப்புறமா எழுதுறான், இதனால் செயல்பட்டு வருவது என்னவென்றால், அப்படியே கிறுக்கலா அப்படியே படிக்க முடியாத மாதிரி. ஆனால் நான் நம்ம உத்து கவனித்து இதை படித்து பார்க்கணும்னு நான் ஒரு மெனக்கட்டு படித்தேன். ஒவ்வொரு பக்கமும் இதனால் செயல்பட்டு வருவது என்னவென்றால், கடைசி வரைக்கும் என்ன சொல்றானே புரியல. கடைசியில் எழுதுறான், மதிப்பிற்குரிய அம்மா பார் ஐயா, யார் வேணா திருத்தலாம், அவனுக்கு தெரியாது பாவம். நான் இந்த வீட்டிற்கு ஒரே பிள்ளை.
நான் தான் முதன் முதலாக டிகிரி படிக்கின்றேன், உங்கள் கைகளை கால்களாக நினைக்கிறேன், எப்படியாவது இந்த தமிழ் தேர்வில் தேர்ச்சி பெற செய்யுங்கள் என்று. இப்படியெல்லாம் நிறைய ஒரு அனுபவங்கள் வரும். அதாவது அந்த கையெழுத்து சரியில்லைன்னா இது மாதிரி ஒரு நடக்கிறதுக்கும் இருக்கு. எந்த வேணா தப்பையும் அப்படி கிறுக்கி எழுதுனா கண்டுபிடிக்க முடியாது. சரி, இதை பிடிக்க இப்போ டாக்டர் எழுதுகிற சீட்டு, மருத்துவ சீட்டில் மருத்துவ சீட்டு நம்ம படிக்கவே முடியாது, பெரிய பெரிய படித்தவங்களாலும். ஆனால் அவங்க கரெக்டாக தான் எழுதுவாங்க. அது தவறுன்னு நம்ம நினைக்க முடியாது. அது நம்ம புரியாத அப்படியே விட்டுருவோம். அது மருந்து கடைக்காரர் மட்டும்தான் படிக்க முடியும். அதுபோல் இந்த கையெழுத்து பயிற்சியெல்லாம் செய்வது ஒரு பிள்ளைகளுக்கு உங்களுடைய தனித்திறனை எல்லாம் ஊக்குவிப்பது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த பள்ளிக்கூடத்தில். பெற்றோர்களுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முதலில் நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், பண்பு, முகமது சபி அவர்கள் சொன்னது போல அன்பு, இவற்றையெல்லாம் சொல்லித்தாருங்கள். அதே போல பெண் பிள்ளைகளுக்கு இங்கே கராத்தா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு தற்காப்பு கலையானது இன்று அவசியமாகிறது. இன்றைக்கு இருக்கின்ற சமூக கொடுமைகளுக்கு அது குழந்தைகளுக்கு இப்பொழுதே நீங்கள் சொல்லித்தரலாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அதே போல ஆண் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். முக்கியமாக எவ்வளோ படித்தா என்னங்க, ஒன்றுமே ஒழுக்கம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒம்பது வயசு சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை செய்கின்ற அந்த பாலியல் வன்கொடுமை எதனால் ஏற்படுகிறது? சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டில் அமெரிக்க சகோதர சகோதரிகளே என்று சொல்லும்போது அந்த அரங்கமே எழுந்து கை கைத்தட்டியது. அப்படிப்பட்ட மகான் வாழ்ந்த ஒரு நாடு இது. இங்குதான் நாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் யார் காரணம் என்று நினைக்கின்றீர்கள்? ஒட்டுமொத்தமான ஒரு சமூகத்தையும் நாம் குறை சொல்ல முடியாது. அந்த அன்னை வளர்ப்பு தான் முக்கிய காரணம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அன்னை வளர்ப்பினிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. மண்ணில் பிறக்கையில் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான்.
நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டிலில் கட்டி வைத்தேன். அதில் பட்டு துணி கட்டி அன்னச்சிறையினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. யார் யாரோ வருவாங்க பின்னாடி பாராட்ட, நீ நல்லா வளர்த்துட்டேனா. இன்னைக்கு வந்து இல்ல, அதாவது நான் முகமது சபி அவர்களிடம் பேசுகின்ற போது கூட சொன்னேன், படிக்கவில்லை என்றால் பேச முடியாது, படிக்கணும். அது மட்டும் இல்லை, இன்று இலக்கியத்தை வாசிக்க கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் அது போல செய்கிறீங்க? இலக்கியங்களை நீங்களே வாசிக்கிறது இல்லையே, எப்படி பிள்ளைகளுக்கு வாசிக்க கொடுப்பீங்க? இலக்கியங்களை வாசிக்க கற்றுக்கொண்டவன் தான் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்கின்றான். இலக்கியங்களை வாசிக்க தவறுகின்றவன் இதுபோல் சமூகத்தில் நடக்கின்ற அந்த வன்கொடுமைகளுக்கு, கொலைகளுக்கு முக்கிய காரணம். நம்ம சொல்றோம், பெற்றோர்களும் சொல்றோம், இதுவும் ஒரு காரணம். அன்னைக்கு வந்து கூட்டு குடும்பம் இருந்தது. பிள்ளைகளை வளர்க்க பெற்றோர்கள் அவர்கள் வந்து என்ன கதைகள் சொல்லி தூங்க வைப்பார்கள். சமூக கதைகள், நீதி கதைகள், ராமாயணம், மகாபாரதம், இந்த ஒழுக்கம் சார்ந்ததை நீங்கள் இந்த பிஞ்சு வயதிலே சொல்லி பாருங்க, சமூகத்தில் ஒரு உயர்ந்த ஒரு மனிதனாக வந்து சேர்வான். அது இப்ப இல்லை, தனி குடும்பம் பெருகிவிட்டது. இன்னைக்கு தனி குடும்பத்திலும் அந்த பெற்றோர்கள் வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பதின்ம பருவத்தில் வளர்ந்து வரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த அலைபேசியில் அந்த என்ன பார்க்கிறார்கள், அந்த வலைத்தளத்திலேயோ இல்லை முகநூலிலோ ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கு, அதைத்தான் பார்க்கிறார்களா என்பதை இவர்கள் ஆராய்வது இல்லை. ஏனென்றால் இவர்களுக்கும் அதற்கு நேரமும் இருப்பதில்லை. அவன் ஏதோ பாது. இப்ப சின்ன பிள்ளையவே என்ன பண்றாங்க, எல்கேஜி யூகேஜி வந்து சனி ஞாயிறு லீவ் விட்டாப்பா ரொம்ப நிம்மதியா இல்லையே, ரொம்ப வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு, சனிக்கிழமை ரொம்ப தொல்லையாயிடும். அவங்களே வந்து பிள்ளைங்களை அனுப்பிச்சிட்டு நிம்மதியாக சீரியல் பார்த்துட்டு செல்லை பார்க்குற காலமாக இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் எப்படி ஒரு குழந்தையை நல்லபடியாக உருவாக்க முடியும்? ஆசிரியர்கள் மட்டுமே முக்கிய காரணம் இருக்க முடியாது. அவர்கள் அதிகமாக நேரம் உங்களிடம்தான் இருக்கிறார்கள். இதை நீங்கள் தான் சொல்லி வளர்க்க வேண்டும். சத்ரபதி சிவாஜி உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
அவர் ஒரு நாட்டை வென்றுவிட்டு தன்னுடைய நாட்டிற்கு வருகிறார். அப்பொழுது தளபதி சொல்றாங்க, நீங்க வென்ற நாட்டிலேருந்து ஒரு பரிசு பொருள் கொண்டு வந்திருக்கோம் அரசே, பாருங்க அப்படின்னு. பல்லாக்கு அவர் தொடல, தன்னுடைய வாளால் அந்த திரைச்சீலையை விலகி பார்க்கிறார். அங்கே ஒரு அழகான பெண் இருக்கிறார். உடனே சிவாஜி, சத்ரபதி சிவாஜி சொல்கிறார், இந்த உலகிலேயே தலை சிறந்த அழகான பெண் நீங்கள் தான், உங்களை நான் வணங்குகிறேன். அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நீங்கள் எனக்கு தாயாக பிறக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் நாட்டுக்கு சென்று வாருங்கள் அன்னையே அப்படின்னு அனுப்புறான். உடனே அந்த பெண் பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து, உங்களை ஒழுக்கமாக வளர்த்த உங்களுடைய அன்னையின் காலில் விழுந்து வணங்குவதாக சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இப்படி முக்கிய காரணமாக இருப்பது அந்த வளர்ப்பில் அன்னை மட்டும்தான். அதனால் நீங்கள் வருங்கால ஒரு நல்ல சமூகத்தை, நல்ல தலைவர்களை, அதாவது பிறரை நேசிக்கக்கூடிய தன்மை, பிறரை மதிக்கக்கூடிய தன்மை, இதையெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இப்பொழுது சொன்னால் கண்டிப்பாக பிள்ளைகள் கேட்பார்கள். நீங்கள் வயது ஆக அதோடு அது பிள்ளைகளோடு சேர்ந்து நீங்கள் விளையாடவும் செய்ய வேண்டும். இப்பொழுது என் மகன், இரண்டாவது மகன் ஏழாவது படிக்கின்ற போது பரமபதம் விளையாடலாம்னு சொல்லுவான். உடனே போய் விளையாடுவேன் நான். அப்படியே மாறிடணும். அதாவது குழந்தைகளோடு நேரத்தை நீங்கள் எந்த பெற்றோர்கள் செலவழிக்கிறீர்கள்? ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக செலவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் நம்மளோடு அரவணைப்பில் இருக்கின்ற போது அவர்களுக்கு ஒரு நிச்சயமா அதை அதை நீங்கள் தவிர்த்து இருக்கும் போதுதான் அவர்கள் அந்த அலைபேசியில் முழுக வேண்டிய அந்த சூழலுக்கும் கட்டாயமும் இன்று ஏற்படுகிறது. அதில் எவ்வளவோ நல்ல விஷயங்களை நீங்கள் பார்ப்பதற்கு கற்றுக் கொடுங்கள். அதே போல பிறரை மதிக்கக்கூடிய தன்மை என்று சொன்னேன், பிறருக்கு உதவி செய்கின்ற தன்மை என்று சொன்னேன். புத்தர் அவர்கள் சொல்வார், மனிதன் என்பவன் யார்? நிறைய காசு பணம் இருக்கிறவன், வரலாற்றில் இடம்பெறக்கூடியவன், பெரிய புகழ் பெற்றவனா இருக்கக்கூடியவன், அவனெல்லாம் மனிதன் அல்ல. எவர் மீது அக்கறை கொண்டுள்ளானோ அவன் மனிதன். அக்கறை. ஒரு பத்து வயது சிறுவன் ரோட்டில் நடந்து போய்க் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது ஒரு ஷேர் ஆட்டோ அவனை அடித்து விடுகிறது. பறந்து போய் விழுகிறான். தலையில் அடிபட்டு இரத்தமாக கொட்டுகிறது.
உடனே அங்க இரு அக்கறை, அந்த உதவி செய்கிற குணம் அங்க எல்லாரும் சுற்றி வேடிக்கை பார்க்கிறார்கள். ஐயோ, இந்த பிள்ளை யாருன்னு தெரியலையே, இவ்வளோ ரத்தம் கொட்டுதே, பத்து வயது சிறுவன் தனியாகவா வந்தான் தெரியவில்லையே, இவனுடைய அம்மா யாரு, அம்மா யாரு, அப்படி கேட்பதிலே தான் அந்த கூட்டம் அங்க இருக்கு. உடனே ஒரு பெண், வெள்ளை புடவை அணிந்த ஒரு பெண் ஓடி வருகிறாள், மகனே அப்படி என்று. உடனே வாரி அப்படியே மடியில போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அந்த அத்தனை கூட்டம் நிற்கிது. அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடுறா ஆஸ்பத்திரிக்கு. அந்த வெள்ளை புடவையெல்லாம் சிவப்பாக மாறுது. அந்த குழந்தைய சேர்க்கிறா. பத்து வயது சிறுவன் ஐசியூவில் வைக்கிறாங்க. இந்த மெடிக்கல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு மருந்து சீட்டு கொடுக்குறாங்க. உடனே எடுத்துட்டு எதிர்த்தாப்புல இருக்கிற மெடிக்கல் கடைக்கு அந்த அம்மா ஓடுறாங்க. அம்மா எட்டாயிரம் ஆகுமா, காசு வச்சிருக்கியா அப்படின்னு அந்த மெடிக்கல்கார் கேட்குறார். ஐயோ, என்கிட்ட அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்களே, மகன் உயிருக்காக போராடிட்டு இருக்கான், எப்படியாவது கொடுங்க, நான் வேற எது வேணா செய்கிறேன். சரி, உன்னுடைய நகையெல்லாம் கலட்டி கொடு சொல்கிறாங்க. உடனே தன்னுடைய நகையெல்லாம் கழட்டி கொடுக்கும். உடனே அந்த மெடிக்கல்காரு, இதெல்லாம் ஏதாவது இமிட்டேஷனாக இருக்குமா கவரிங்காக இருக்குமான்னு தெரியலையே, உன்னுடைய செல்ஃபோனை முதல்ல வச்சுட்டு போயிடு அப்படின்னு சொன்னான். உடனே நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, செல்ஃபோன் தன்னிடம் உள்ள உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து விடுகிறார். ஆபரணங்கள், தன்னுடைய செல்ஃபோன் எல்லாத்தையும் கொடுத்துட்றா. கொடுத்துட்டு போகிறா. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஐசியூவில் வந்து இவன் வந்து பார்க்குறான் மெடிக்கல்காரன், எய்தாப்பில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. உடனே மருத்துவமனைக்கு வராரு. வந்துட்டு, என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒன்றுமே வந்து வாங்கிட்டும் போகல, நகையும் வாங்கிட்டு போகல அப்படின்னு அங்கே உள்ள நர்ஸுகிட்ட கேட்குறாரு, என்னங்க ஆச்சு அந்த பையனுக்கு அப்படின்னு. நல்ல வேலைக்கு அந்த அம்மா கொண்டு வந்து சேர்த்ததுனால தம்பி பொழைச்சிட்டாப்ல அப்படிங்கிறார். உடனே அந்த திரைச்சீலை அந்த ஐசியூவில் போய் எட்டி பார்க்குறாரு அந்த மெடிக்கல்கார். அங்கே அடிபட்டு கிடக்கின்றவன் அவனுடைய மகன். ஒடியாந்து வந்து அந்த அம்மா உன்னுடைய காலை கட்டி கொண்டு அழுகிறான். அம்மா, என் பிள்ளைய நீ காப்பாத்திருக்கியம்மா, உங்ககிட்டயா நான் எல்லா நகையும் வாங்கினேன், செல்போனை வச்சுட்டு போனேன்னு சொ வச்சுட்டு போன்னு சொன்னேனேம்மா, இந்த ஒரு அக்கறை என்னிடம் இல்லையேம்மா, இந்த உதவி செய்கின்ற குணம் அப்படியே காலில் விழுவுறான். அந்த அம்மா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கு, இந்த பையன் வந்து நல்லபடியாக வரணும்னு. நீயும் என் மகன்தான் தம்பி. இப்படி அடுத்தவர்களுடைய அந்த உதவி செய்கின்ற குணம், அந்த மனித நேயம், இதையும் நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் கட்டாயம். பெரியவர்களை மதிக்கக்கூடிய தன்மையும் நான் சொன்னேன். ஒரு பாடல் கூட தெரியும் உங்களுக்கு, மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும் போதும் செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா, பிறருக்காக கண்ணீரும் பிறர் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனே மனிதன் மனிதன்.
இதுதான் அடுத்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அக்கறை, பிறருக்கு செய்யக்கூடிய அந்த உதவி, மனிதநேயம், அந்த பண்பு, நல்ல ஒழுக்கங்கள், இவற்றையெல்லாம் நீங்கள் கட்டாயம் சொல்லித்தர வேண்டும். அதே போல குழந்தைகளிடம் முக்கியமாக இருக்கக்கூடியது எதையும் தாங்கிக் கொள்ளாத ஒரு தன்மை. நீங்களும் அது வந்து சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு அதிகமாக செல்லம் கொடுப்பதாக நினைத்து நினைத்து கொள்கின்ற அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோன்னு நினச்சிக்கிறீங்க. கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் கண்டிக்க வேண்டும். சுதந்திரம் என்று நினைத்து கொண்டு பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை தான் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதை வந்து நீங்கள் அதை சொல்லி புரிய வைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நாமே நம்ம வந்து தவறான பாதைக்கு அந்த குழந்தைகளை அழைத்து செல்வதற்கு முக்கிய காரணமாக இன்று பெற்றோர்கள் இருப்பதுதான் காரணம். அதனால் இதையெல்லாம் சொல்லி அந்த அதை எதையும் வந்து அந்த எதிர்க்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை, மன தைரியம், ஒரு தோல்வியையும் கண்டு துவளாத ஒரு தன்மை. இப்போ நீட்டு தேர்வு எழுதுறாங்க, அதில் தோத்து போனால் என்ன, அடுத்து வேற எது இல்லவே இல்லையா? அதற்கான வரி, அதற்கான வழிகள் என்ன, அதை நோக்கி நீ பயணப்படணும் சொல்கிறோம். பிள்ளைகளுக்கு சொல்லணும், அது பக்கத்தில் உட்காந்து பேசணும். இப்போ மட்டும் இல்லை, குழந்தையில மட்டும் இல்லை, வளர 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 அவனுக்குடைய நண்பனாக, தோழனாக, அப்பாவாக இருந்து நீங்கள் வழிநடத்தி கொண்டே செல்ல வேண்டும். அதற்காக எங்கேயும் அழைத்து செல்லாமலும் இருக்கக்கூடாது. நிறைய உறவுகளோடு நீங்கள் பேச விடுங்கள். முதலில் நம்ம கணவன் ஒரு வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவியோட உறவு வந்துச்சுன்னா கணவனுக்கு பிடிக்கல, கணவனோட உறவு வந்தால் மனைவிக்கு பிடிக்காம போகும். அப்படி அல்ல, எல்லா உறவுகளையும் நீங்கள் நேசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் குழந்தைகளுக்கு. அப்பொழுதுதான் அந்த எல்லோரோடையும் சேருகின்ற போது தனித்து விட்டால் எது தனி தனிமரம் தோப்பாகாது. தனித்து விட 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 வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மைண்டு வந்து என்ன ஆகும், மன அழுத்தத்தை உண்டு பண்ணக்கூடியதா. அது இந்த வயதிலேயே நீங்கள் கொண்டு போகும்போது அது அது ஒரு மணி நேரம் அந்த கைபேசி இன்னைக்கு ஒரு மணி நேரம் பயன்படுத்த தாராளமாக. நிறைய பேர் தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு மூணு வயசுலேயே கைபேசியை கொடுத்துட்றாங்க. இந்த சாப்பாடு ஊட்டிக்கிறா, இதை பார்த்துட்டே இந்த சாப்பாடு ஊட்டிக்க. நிறைய பேர் பேரண்ட் அப்படிதான். சரி, இதை பார்த்துக்கிட்டே நல்லா வந்து நம்மளும் ஒரு சீரியல் பார்க்கலாம், இந்தா வச்சுக்க. அப்புறம் அவங்களும் தூங்கி போயிடுறாங்க. குழந்தை என்ன பண்ணுதுன்னு கூட தெரியாது.
அதனால் இதை எல்லாமே நீங்கள் அந்த நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த தைரியத்தையும் உற்சாகத்தையும் ஊட்ட வேண்டும். எதையும் எதிர் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ தற்காத்து கொள்ள வேண்டும், உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், எதற்கும் கலங்கக்கூடாது என்பதையும் நான் சொல்கின்றேன். அதற்கும் ஒரு கதை இருக்கின்றது. ஒரு பறவை ஒன்று, காற்றில் நிறைய பறவைகள். ஒரு முறை அந்த காடு வந்து நிறைய தீப்பிடித்து எரிந்தது. அப்போ உள்ள எல்லா வந்து பறவைகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி வேற இடம் போயிடுவோம், நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பி பறந்து போயிடுது, அந்த அனல் தாங்காமல். அப்போ ஒரே ஒரு பறவை மட்டும் என்னன்னா அதுக்கு அந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை. நிறைய நம்மளும் அப்படி தான் இருப்போம். சில பேர் வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகன் வீடு கட்டி போகிறான் அப்படிங்கும்போது, ஆஹா சே இந்த நம்ம வாழ்ந்த வீட்டை, நம்ம கணவனோடு இருந்த வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு எப்படி வர்றது, அவன் எங்கே வெளிநாடு போய் சம்பாதிச்சாலும் என்ன, நம்ம இருக்கிற இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இருந்த அந்த வீட்டை மறக்க முடியாது. நிறைய பேர் அதுதான், அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நிறைய மருமகள்கள் என்ன பண்ணுறோம், அதை குற்றமாக நினைத்து அதை அவர்கள் மனதை புண்படுத்துவது, இது போன்ற செயலெல்லாம் ஈடுபடுறோம். இதை பார்த்து தான் அவர் முகமது சபி நீங்கள் நடத்துகின்ற அந்த சண்டையை பார்த்து அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்ளும் என்று சொன்னார். நாம் தான் அந்த விதையை விதைக்கின்றோம். அப்போ வந்து அந்த பறவை மட்டும் என்னன்னா தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு போக அதுக்கு மனசே வரல. அது என்ன பண்ணுதான், தன்னுடைய சின்ன அழகால கொண்டு போய் கொண்டு போய் தண்ணியை ஊற்றி ஊற்றி விடுதான். அதால அதை அணைக்க முடியாது, ஏதோ ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்புறமா திடீர்னு ஒரு மழை ஆனது கொட்டுது, அந்த தீயெல்லாம் அணைஞ்சிருது. அந்த பறவைகள் மற்ற பறவைகள்லாம் பறந்து போயிடுச்சு வேற இடத்துக்கு. ஆனால் அந்த ஒரு சிறு பறவை மட்டும் அந்த இடத்துலயே சந்தோஷமா வாழுது. இது போன்ற ஒரு உழைப்பையும் தன்னம்பிக்கையையும் முயற்சியையும் எந்த நேரத்திலும் சோர்வு அடையாமல் சோர்வு அடையாமல் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளை எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் அவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். நான் முன்பு சொன்னது போல மண்ணில் பிறக்கையில் எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான். அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. அன்னை மட்டுமல்ல, சான்றோனாக்குவது தந்தைக்கு கடனே. அதே போல பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருத வேண்டும். அறிவினால், அதை தான் வள்ளுவர் சொல்றார், அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தம் நோய் போற்றா கடை அப்படிங்கிறார். நீ எவ்வளவு கல்வி கற்றால் என்னப்பா பெரிய, பிறருடைய துன்பத்தை உன்னுடைய துன்பமாக கருது என்று சொல்கிறார்.
இதுவும் நாம் சொல்லிக் கொடுப்பதில் நிறைய, அதான் நிறைய நீங்கள் திருக்குறள், இல்லை சங்க இலக்கியங்கள், இதையெல்லாம் வாசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. பிள்ளைகளிடம் எப்படி இருப்பது என்பது ஒரு மூணு விஷயங்கள் சொல்லித் தருகிறேன். அதோடு என்னுடைய பேச்சை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஹேமலதா அம்மா அவர்கள் கொடுத்தது ஒரு இருபது நிமிடங்கள் நீங்கள் பேசலாம். அதற்கு மேல் நீங்கள் பேசினால் இந்த அரங்கத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். நீங்கள் பாட்டு பேசிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. அப்படி என்றால் இன்னும் அதுக்கு மேலே சில பேர் வந்து கைபேசியில் மூழ்கி போய் விடுவார்கள். ஏனென்றால் அவங்க சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே முடியாது. அதுக்கு தான் நாங்கள் அந்த பாட்டெல்லாம் பாடி கதையெல்லாம் சொல்கிறது. பள்ளி இதிலே மாணவர், நீங்களாவது சின்ன பிள்ளைங்க இங்கே இருக்கிறவங்க, ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவன் ஒரு பையனிடம் ஒரு பொண்ணு பிபிஏல வசந்தான்னு ஒரு பொண்ணு இருக்கா, பிசிஏல ராதிகான்னு ஒரு பொண்ணு, இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அழைச்சிட்டு வா இலக்கியம் என்ற விழாவுக்கு அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னேன். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. பிபிஏல யார் பேர் சொன்னேன்? வசந்தா. பிசிஏல ராதிகா. சரிங்கம்மா, அம்மான்னு தான் சொல்லுவாங்க ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் அம்மான்னு தான் சொல்லுவாங்க. மாணவர்களும் சரி, மாணவிகள், மாணவர்கள்னு தான் சொல்லணும். மாணவிய மாணவ மாணவிகளேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அது தவறு. மாணவர்கள்னா ரெண்டு பேரையும் குறிக்கக்கூடியது தான். அப்போ அந்த பையன் என்ன பண்ணா போய் அப்படின்ட்டு பிசிஏல போய் வசந்தா, பிபிஏல ராதிகா. அங்கே யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க மேடம், நீங்கள் சொன்ன பேர் கரெக்டாக சொல்லுங்கள் மேடம்னு என்கிட்ட வந்து சொல்கிறான். அதாவது ஒரு செகண்டு அவனுக்கு அந்த கவனிக்கிற தன்மை இல்லை, உண்மை. ஆனால் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஏதாவது டைப் பண்ண சொல்லி பட் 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 பட்டுன்னு பண்ணிடுவான், டக் டக் டன்னு. உண்மையாக நடந்த விஷயம். ஒரு நிமிஷம் சொ சாதாரணமாக என்ன செந்தமில்லையா சொல்கிறோம், ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரணமாக சொன்ன விஷயம். அந்த வந்து அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்டு வந்து இதாக இல்லை இன்னைக்கு. இது ஒரு காரணம். இந்த பிள்ளைகளிடையே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு முறையாவது மு முதியோர் இல்லமும் உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற முதியோர் இல்லம், அனாதை இல்லங்களுக்கு பிள்ளைகளை அழைத்து சென்று வாருங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த மனிதாபிமான மனிதாபிமானம் வந்து சேரும், மனிதநேயம். அங்கு பார்க்கின்றவர்களை, அந்த முதியோர்களை பார்க்கின்ற போது அவர்களை நேசிப்பான். அதை போலதான் வீட்டில் உள்ளவங்களை நேசிக்க ஆரம்பிப்பான். வருடத்திற்கு ஒரு முறை அழைத்து சென்று வாருங்கள். எவ்வளோ செலவு பண்றோம். அதே போல மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வாருங்கள். அங்கு பார்ப்பார்கள். ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, அஞ்சு வயசு பத்து வயசா இருந்தாலும் சரி, அங்கு நடக்கின்ற எத்தனையோ ஒரு விபத்துல வருகிறார்கள், நோய் நொடியோடு வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் என்னுடைய மனதில் என்ன தோன்றும்? நாம் நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குவோம். அதே போல மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள். எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்க, சந்தோஷமாக இருங்கள். அதே போல தினமும் ஒரு முறை நீங்கள் உங்களுடைய வேலைகளில் சிலவற்றை குழந்தைகளுக்கு பிரித்து கொடுங்கள். இதை செய், தட்டை எடுத்து கொண்டு வந்து கழுவு, சாப்பிட்ட தட்டை இதுல போடு, கழுவுற இடத்துல போட்டு கழுவி வை. அஞ்சு வயசு குழந்தைக்கு தாராளமா சொல்லலாம். இதுல ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்று பிரித்து பார்க்க கூடாது. இந்த வேலைகளை எல்லாம் சிறு சிறு வேலைகளை செய்யும் போது அவர்கள் அலைபேசியில் முழுகுவதற்கான க நேரம் எங்க இருக்க போகிறது? அப்புறம் படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். அதே போல தினமும் ஒரு முறை உங்களுக்கு உதிரம் தந்த, உங்களுக்கு உணவு தந்த அந்த முதியோர்களை வணங்கச் சொல்லுங்கள். இதுபோதும் உங்கள் பிள்ளைகள் நல்லவர்களாக வந்து விடுவார்கள். எனக்கு வாய்ப்பினை அளித்த இந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர்களுக்கும், முகமது சபி அவர்கள் என்னை இந்த அரங்கத்தில் அறிமுகப்படுத்தி வைத்தார். எளிமையும் தன்னடக்கமும் நிரம்பிய ஐயா அவர்கள், அன்பு சகோதரர் அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய முதல்வர் நாராயணன் அவ ஐயா அவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.